விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் பிறந்த நாளை முன்னிட்டு புழல் இருபத்தி நான்காவது வட்டத்தில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா. விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் எழுச்சி தமிழர் முனைவர் டாக்டர் தொல் திருமாவளவன் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு ஏழை எளிய தாய்மார்களுக்கு சேலை வழங்கும் விழாவும் மற்றும் மதிய உணவு வழங்கும் நிகழ்ச்சி இருபத்தி நான்காவது வட்டக்கழக செயலாளர் புழல் ப பிரபு தலைமையில் புழல் அம்பேத்கர் தெருவில் நடைபெற்றது. விடுதலை சிறுத்தை கட்சி நிர்வாகிகள் ராஜேஷ், சுரேஷ், அரவிந்த், சரவணன், ஜெகன், பிரவீன், சுனில், காந்திராஜ், ராஜேஷ், அஜித் குமார், விக்கி, விஷ்ணு, ராபர்ட் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்ட சென்னை மண்டல செயலாளர் டி ஆர் சுபாஷ், மாநில துணை செயலாளர் கிமு திராவிடமணி, மாவட்ட துணை செயலாளர் தா தேவன்பு, மகளிர் அணி பொருளாளர் ரா மல்லிகை அரசி மற்றும் மாவட்ட நிர்வாகிகள் ஆதிமொழி, ரா செஞ்சோலை, சுடர்மாவளவன், லெனின் அன்பரசு, ராஜா போஸ், மெடிமிக்ஸ் ராஜன், ரஞ்சன் திலீப், ஜெயந்தி, செந்தமிழ் செல்வி ஆகியோர் விசிக தலைவர் தொல் திருமாவளவன் பிறந்தநாள் சிறப்புரையாற்றி இருநூறுக்கும் மேற்பட்ட ஏழை தாய்மார்களுக்கு சேலை வழங்கி மதிய உணவை வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் முன்னதாக புழலில் உள்ள சட்டமேதை டாக்டர் அம்பேத்கர் திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இதில் சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் விடுதலை சிறுத்தை கட்சியில் கலந்து கொண்டனர்.